என்னம்மா வேற ஏதாவது நல்லதா செஞ்சு கொடுக்க கூடாதான்னு ராகுல் சொல்ல, ராகுலோட அப்பா என்ன சுஜாதா காரசாரமா வாய்க்கு ருசியா ஏதாவது பண்ணக்கூடாதான்னு குறபட சுஜாதாவுக்கு அழுகையே வந்துட்டுது. இவளும் ஒவ்வொன்னும் பார்த்து பார்த்து தான் செய்யறா. லீவ் நாட்கள் கூட ரெஸ்ட் எடுக்காம பிள்ளைக்கும் கணவனுக்கும் பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமேன்னு மெனக்கடத்தான் செய்யறா. ஆனா மகனும் கணவனும் இப்படி எதிர்மறையா பேசும்போது அவளுடைய உற்சாகம் வடிஞ்சு போயிருது. என்னுடைய சமையல் நல்லா இல்ல, நான் தகுதியானவள் இல்லங்கிற எண்ணம் மேலோங்குது. நிறைய பேர் சாப்பாட்டுலன்னு இல்ல, எதை பார்த்தாலும் குறை கண்டுபிடிப்பாங்க. அவன் எப்படி பேசுறான் பாரு, அவ எப்படி ட்ரெஸ் போட்டிருக்கா பாரு, அவ தலை சீவன விதத்தை பாரு, இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. குறை சொல்றது நச்சுத்தன்மை வாஞ்சது. குறை சொல்றது களைகளுக்கு தண்ணி ஊத்துறது மாதிரி. நல்ல பயிர் வளராது, களை தான் வளரும். ஏன்னா குறை சொல்லும் போது நாம பிரச்சனைகளை தான் சுட்டி காட்டுறோமே ஒழிய சாத்தியங்களை எடுத்து சொல்றது இல்ல. ராகுல் அப்பா என்ன சொல்லி இருந்திருக்கலாம்? கஷ்டப்பட்டு இதை தயாரிச்சிருக்கிற சுஜாதா குட், ஆனா கொஞ்சம் உப்பும் உரைப்பும் கூட போட்டிருந்தீனா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்லி அவ தோளை தட்டி கொடுத்திருந்தாருன்னா சுஜாதா சந்தோஷப்பட்டிருந்திருப்பா. அவருடைய வார்த்தைகள் அவளுக்கு ஊக்கம் கொடுத்திருக்கும். அடுத்த தடவை அவ உற்சாகமா இன்னும் நல்லா செய்ய முயற்சிப்பா. உண்மைக்குமே மற்றவங்களுடைய குறைகளை நீங்க களைய முயற்சி செஞ்சீங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற நல்ல பண்புகளை பாராட்டி பேசுங்க. அதுக்கப்புறம் அவங்க குறைகளை லாகவமா அவங்க மனம் புண்படாதபடி மென்மையா எடுத்து சொல்லுங்க. அது போதும், அவங்க தன்னுடைய தவற உணர்ந்து தன்னைத்தானே திருத்திக்கிடுவாங்க. இப்படி இல்லாம குறைகளை மட்டுமே சுட்டி காட்டிக்கிட்டு இருந்தோம்னா அவங்க மனசொடிஞ்சு போயிருவாங்க, திருந்த முயற்சி எடுக்கவும் மாட்டாங்க. எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது.